Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம்.
சின்னப்பா கணேசன் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகத்தை வாங்க அழையுங்கள் 9092345641.
நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டார், அதை டிக்ளேர் பண்ணிட்டாரு. தமிழக வெற்றி கழகம்ங்கிறது அதனுடைய பெயரை வச்சிருக்காரு. ஒரு இது சம்பந்தமாக அவங்க வந்து லெட்டர் பேடு புதுசாக கிரியேட் பண்ணி தமிழக வெற்றி கழகம்ங்கிற பேர்லேயே வெற்றி லெட்டர் பேடு உருவாக்கி அந்த அந்த லெட்டர் பேடில் ஒரு 3 பக்கத்துக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டு டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் ஏன் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்கு அவர் இப்போ சொன்னது ஒரு பக்கம் பார்த்தா ஃபுல்லாக ஊழல், லஞ்ச ஊழல்லே இருக்காங்க அப்படின்னா திமுக அண்ணா திமுகவாக எடுத்துக்கலாம், இது மாதிரி அங்கே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து இந்த மத ஜாதி அரசியல் நடக்குது இங்கே, அதனால இதை தாண்டி ஒரு இதை நம்ம வர வேண்டியது இருக்குது. அது இதை ஜாதி மதம்னு சொல்கிறது அநேகமாக பாஜகவை சொல்கிறாரு, மோடி அரசாங்கத்தை சொல்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன் அதை. மோடி அரசாங்கத்தில் வந்து லஞ்ச ஊழல்னு சொல்ல முடியலை, அதனால் அதை அந்த ஏரியாவுக்கு போகல அவர். ஆனால் வந்து இது இருக்குது, மதவாத அரசியல் நடத்துகிறாங்கிறத ஒரு மறைமுகமாக அவர் சொல்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி இந்த திருமாவளவன் இவங்க எல்லாம் ஜாதி கட்சி வச்சு இந்த மாதிரி ஜாதி அரசியல் நடத்துகிறாங்கிற மாதிரி கூட அவர் சொல்கிறதா எடுத்துக்கலாம். ரைட், அது அவருக்கு சாய்ஸ் விட்டுருக்காரு. இதில் அந்த லெட்டர் பேடை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அதாவது வந்து எப்படின்னா இவருடைய ஃபோட்டோவை போட்டிருக்காங்க, ரைட் சைடில் போட்டிருக்காங்க. அதில் நெத்தியில் போட்டு வச்சிருக்காரு, குங்குமம் போட்டு வச்சிருக்காரு, வச்சிருக்க மாதிரியான ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி அதில் வச்சுருக்காங்க. இது ஒரு பித்தலாட்டம், அது தப்பு. நீங்கள் என்ன மதத்தை சார்ந்தவங்களோ அதை நீங்கள் வெளிப்படையாகவே நீங்கள் வந்து வச்சுட்டு போகலாம், அது தப்பு கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த லெட்டர் பேடில் வந்து நடிகராக இவருடைய லெட்டர் பேட் இருக்கும் பார்த்தீங்களா, ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேரில் தான் அந்த லெட்டர் பேடே இருக்கும். அது வந்து ரொம்ப வருஷமாகவே இன்னைக்கு வரைக்கும் அதில் அந்த லெட்டர் பேடு, பழைய லெட்டர் பேடு எடுத்திங்கன்னா அதில் தான் இருக்கும். இப்போ வந்து விஜய் அப்படிங்கிறத மட்டும் வச்சுருக்காங்க. அந்த ஜோசப்பை தூக்கிட்டாங்க, தூக்கிட்டு விஜய்னு வச்சுட்டு இவருக்கு நெத்தியிலே ஒரு பொட்டை வச்சு விட்டு அந்த மாதிரி ஒரு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து சாதாரணமான குறியீடு இல்லைங்க. இது அரசியலுங்கும் போது நம்மளும் நம்ம எத்துவாளி தான் ஏமாத்த தான் போகிறோங்கிறதுக்கான ஒரு குறியீடாக தான் நான் பார்க்குறேன். அது தேவையில்லைங்க. மோடி வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நான் hindu இல்லைங்கிற மாதிரி அவர் அடையாளப்படுத்துறாரா, நான் இந்துக்காரன், நான் என்னுடைய வழிபாட்டில் நான் இருக்கேன், அதில் போயிட்டே இருக்காரு. இதுதான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸுக்கு களவாணிகள் அப்படி கிடையாது, திமுக களவாணிகள் அப்படி கிடையாது. எல்லோருக்கும் பொதுவானவன் சொல்லுவாங்க. ஆனால் திமுக hindu மதத்துக்கு விரோதியாக செயல்பட்டு இருக்காங்க. இவங்களும் அப்படி தான். காங்கிரஸ் அந்த களவாணி கூட்டணியில் இருக்க எல்லா கட்சியும் கிட்டத்தட்ட அதே தான், எல்லா கட்சியும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்களுடைய இது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விஜயும் வந்து கிட்டத்தட்ட அதே ட்ராக்ல தான் வண்டியை ஓட்டி இந்துக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு அலையிறதுங்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாது. நீங்கள் வெளிப்படையாகவே நீங்கள் வந்து உங்களுடைய மதம் இதுன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தானே உங்களை ரசிக்கிறாங்க, தெரிஞ்சு தானே ஏற்றுக்க போகிறாங்க. அதனால் அதில் அது அது வந்து நம்ம இதில் அதை மறைக்கணும், நான் ஒரு hindu மாதிரி காணிக்கணுங்கிறது வந்து அது எத்துவாளித்தனம்ங்கிறது தான் நான் சொல்லுவேன். யாராக இருந்தாலும் அதான் அதை அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். மற்றபடி வந்து அவர் 4 பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் போட்டியிடலைங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டார் இதில் வெளிப்படையாகவே. அதே மாதிரி 2024 போட்டியிடுறது இல்லாதது மட்டும் இல்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லைன்னு ஒரு வெளிப்படையாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அந்த வகையில் ஓகே. ஏன்னா கழிந்த பாராளுமன்ற சட்டசபை தேர்தல் நடக்கும்போது வந்து திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலையில் தெளிவாக பண்ணினார். ஒரு குறியீடு, அங்கேருந்து ஒரு சைக்கிள், அதுலேருந்து இதுக்கு வாரேன்னு சொல்லி வந்துட்டு காலையில் கரெக்டாக பண்ணார். நேராக வீட்டிலேருந்து நிறைய பக்கத்தில் உள்ள போலிங் பூத்துக்கு வந்து வாக்குச்சாவடிக்கு வந்து சைக்கிளில் வந்தார். சைக்கிள் கருப்பு சிவப்பு பெயிண்டில் செலக்ட் பண்ணிட்டாரு. அதுக்காக வேண்டி அந்த சைக்கிளில் வந்தார். இல்லைன்னா காரில் வந்து இறங்கி ஓட்டு போட்டு போனால் எவனுக்கு தெரிய போகுது? இல்லை, ஒரு ஃபோட்டோ போடுவாங்க. ஆனால் இவர் வாராரு, ஓட்டு போட வாராருன்னா கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. அது ஒரு செலிபிரிட்டி, அதனால அதை போடுவாங்க தான். ஆனால் ஒரு சைக்கிளில் வந்தார், நடந்து கூட வர முடியும், அவ்வளோதான் தூரம். ஆனால் ஏன் சைக்கிளில் வந்தாருன்னா கருப்பு சிவப்பு கலரில் பெயிண்ட் அடித்து நீங்கள் எல்லாம் திமுகவுக்கு சாஷ்டாங்கமாக விழுந்துருங்க, எல்லாரும் ஓட்டு திமுக போடுங்க, திமுக கூட்டணி போடுங்கிறத தொண்டர்களுக்கு, தொண்டர் ரசிகர்களுக்கு உணர்த்துற வகையில் அந்த பிரச்சாரத்தை அவர் பண்ணார். அது ஒரு அநாகரிகமான பிரச்சாரம்னு தான் நான் சொல்லுவேன். வெளிப்படையாக சொல்லிட்டு போங்க, உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்லையா? நான் திமுக ஆதரவு, திமுக எல்லாம் ஓட்டு போடுங்க சொல்லிட்டு ஒரே லைனில் முடிச்சுட்டு போகலாம். திட்டுறவன் திட்டுறான், ஏற்றுக்கிறவன் ஏற்றுக்கிறான், அவ்வளோதானே. அதில் வந்து இந்த மாதிரிப்பட்ட முதுகெலும்பு இல்லாத வேலையை பார்க்கும்போது நமக்கு அது வந்து சரியாக படலை. அந்த இதில் நமக்கு அதில் அந்த இதில் பண்ணதில் வந்து இது எனக்கு இப்படி தான் என்னுடைய விமர்சனம் அதில் இதுவாக தான் இருந்துச்சு. சமீபத்தில் லியோ படத்துக்குனுடைய ஆடியோ லாஞ்சை வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து திமுக வந்து உதயநிதி ஸ்டாலின் தரப்புல இருந்து மிகப்பெரிய எதிர்ப்பெல்லாம் செய்து எடுத்து அதை நடத்த விடாமல் ஆக்கி விட்டாங்க. அந்த மாதிரி பண்ணாங்க. பண்ணும்போது இவர் வந்து ஆனாலும் கூட இவர் என்ன பண்ணார்னா, சென்னை வெள்ளத்தில் வந்து திமுக அரசாங்கத்தோட தோள் கொடுத்து கை கோர்ப்போம்னு சொல்லி இவர் வந்து போட்டார். அது என்னால் ஏற்றுக்க முடியல அதை. அதாவது இந்த இதை செய்தாங்க, அதனால இது அப்படி இல்லை. நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய நடிகராக இருக்கீங்க, எக்கு தப்பாக சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, நல்லா அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. சம்பாதிச்ச ஒரு உழைப்பு தான் சம்பாதிச்சாரு. அதனால் அதில் கிடையாது. ஒழுங்காக டேக்ஸி கட்டலைங்கிறது குற்றச்சாட்டு இருந்தாலும் வருமான வரியை வரி ஏய்ப்பு செய்தது பல தடவை ரைடு நடத்தி எல்லாம் வெளியே கொண்டு வந்தாங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட உழைச்சி சம்பாதிச்ச பணம் தான். அதை முறையாக வரி கட்டியிருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும். வரி கட்டாமல் இருந்தது தப்பு. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவர் அடிப்படையே நீங்கள் எல்லா மொள்ள மாதிரித்தனமும் பண்ணிட்டு நான் வந்து எல்லாத்துக்கும் மக்களுக்கு நல்லது செய்ய போறேன்னு சொல்ல மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல தான் நமக்கு அது விமர்சிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துச்சு. மற்றபடி சென்னை வெள்ளத்தில் வந்து இவர் ஒரு 50 லட்சமாவது செலவு பண்ணியிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு கிரெடிட் இவருக்கு கிடைச்சிருக்கும். இவர் வந்து அரசாங்கம் செய்யலைங்கிறது தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்ணியிருக்கலாம், நிறைய இடத்துல வந்து ஒரு கையில இருந்து ஒரு என்னங்க போட்டுக்குள்ள வாடகை கொடுத்தா ஒரு போட்டுக்கு ஒரு நாளைக்கு என்ன 1000 2000 வாடகை இருக்க போகுது, இல்லை 5000 10,000 இருந்துட்டு போட்டு 10 போட்டை இறக்கி விட்டு வேளச்சேரி மக்களை வந்து அங்கேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு உதவி இருந்தால் அது மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல காரியமாக இருந்திருக்கும். அதில் தண்ணியில் 3 நாள் 4 நாள் அப்பாவுக்கு சபாநாயகருடைய மகளே பேர குழந்தையே 36 மணி நேரத்துக்கு பிறகு தான் மீட்டு நாங்கள் வெளியே வந்து தனியார் ஒரு போட்டை ரெடி பண்ணி தான் கொண்டு வந்து இவ்வளோ சிக்கல்கள் அங்கே இருக்கும்போது இவருக்கு வந்து இவர் சொன்னால் இவருக்கு காசு யாருனாலும் கொடுத்தாங்க, செய்கிறதுக்கு ஆள் நிறைய கிடைக்க தான் செய்தாங்க. அப்படி தானே செய்தாங்க. அந்த அடிப்படையில் இவர் கொஞ்சம் நிறைய பேருக்கு உணவு பொட்டலங்கள்லாம் கொண்டு கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் நல்ல மற்றவங்கெல்லாம் செய்தாங்க. இவர் வந்து அந்த இடத்துல நல்ல ஓரமாக ஒதுங்கி உட்காந்துட்டாரு. அது வந்து எனக்கு அது விமர்சி அதுவும் உட்கார்ந்து இருந்துட்டு அரசோடு என்னது அரசாங்கத்தோட கை கோர்ப்போம் அப்படின்னு கண்ணில் கை கோர்க்கிற அளவுல நல்லா செய்யுது. இந்த பாசம் தான் என்ன, திமுகன்னா ஒரு பாசம் இருக்காது இருக்க அதிலே ஊறி போனவங்க. அந்த குடும்பமே திமுக குடும்பம், சந்திரசேகர் எல்லாமே திமுக. அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த பாசம் இருக்க தானே செய்யும். அந்த அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடை தான் நான் பார்த்தேன். ஆனால் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு தனித்தன்மை வேணும். அதை அவர் இந்த இடத்துல சரியா பண்ணலைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. அது அதனுடைய வெளிப்பாடு என்னவோ தெரியல. அப்புறம் நெல்லை தூத்துக்குடி வெள்ளத்துல இவர் பேர் நிவாரண உதவியெல்லாம் கொடுத்தாரு. அந்த நிவாரண உதவி வழக்கமாக வந்து இந்த மக்கள் இயக்கம்னு ஆரம்பிச்சு அதுலேருந்து நிவாரண உதவியெல்லாம் கொடுத்ததில் எனக்கு நிறைய கதைகள் தெரியும். அதில் குறிப்பாக பாண்டிச்சேரியில் கொடுத்த கதை எனக்கு தெரியும். அந்த இதுலலாம் வந்து 5 பைசா ஒரு செலவே கிடையாது, எல்லாம் மற்றவங்க செய்வாங்க. ஆனால் அந்த டிசைனில் எந்த ஃபோட்டோ வரணுங்கிறது கூட இவங்க அப்பா ரெடி பண்ணுவார், டிசைட் பண்ணுவார். பேப்பரில் விளம்பரம் கொடுக்கறது ஒருத்தன், ஆனால் அந்த பேப்பர் அந்த விளம்பரம் எப்படி இருக்கணும் டிசைனுங்கிறத முடிவு பண்ணுறது இவங்க அப்பா. இந்த லட்சணத்தில் தான் இருந்தாங்க. ஒரு பைசா இவங்க செலவு பண்ணாமல் மற்றவங்க காசுலேயே இந்த வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு உடைப்ப கதையை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதையாக தான் இவங்களுடைய கதை வந்து தொடர்ந்து இருந்துச்சு. எனக்கு தெரியும் கொஞ்சம், அதனால நான் சொன்னேன். அதெல்லாம் வந்து மாற்றிட்டு இவங்க கையிலேருந்து கொஞ்சம் செலவு பண்ணி சென்னை வெள்ளத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும், வரவேற்கத்தக்க விஷயமாக அமைஞ்சிருக்கும். சரி, பண்ணலை, இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் வந்து 2026 சென்னை தமிழகத்தில் தேர்தலை நாங்கள் சந்திப்போம். அதுக்குள்ள பணிகளெல்லாம் நாங்கள் செய்கிறோம். இப்போ கட்சியை பதிவு பண்ணி மற்ற வேலைகளெல்லாம் நாங்கள் செய்கிறோம். ஒரே ஒரு படம் மிச்சம் இருக்குது, அந்த படத்தை நான் நடித்து கொடுக்கணும். அதே சமயத்தில் நான் வந்து அரசியல் இந்த கட்சி வேலைகள்லையும் நான் வந்து ஈடுபட்டு நான் நிறைய செய்வேன் அப்படிங்கிறது வந்து அவர் அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல விஷயம், நல்ல விஷயம், வாழ்க வருக அப்படிங்கிறத நம்ம வாழ்த்தி வரவேற்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பின்னாடி இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நம்ம மேற்கொண்டு இவரை பற்றி விமர்சிக்கலாம். நல்ல விஷயங்கள் செய்தால் வரவேற்போம். இல்லை வழக்கமான அந்த கழகம்ங்கிறத ஒட்டி பிடிச்சி இன்னமும் கட்டி பிடிச்சிட்டு போறாருல அந்த மாதிரி அதில் தான் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு அதே மாதிரியான கழகமாக தான் இருக்காங்கன்னா நம்ம அதை விமர்சனத்துக்குள்ளாக தான் கண்டிப்பாக வரும். அது அப்படி செய்தால் வரும். இல்லை நாங்கள் தனித்தன்மையோட தான் நாங்கள் செயல்படுறோம், மக்களுக்கு உண்மையிலேயே மனப்பூர்வமாக நல்லது தான் செய்கிறோம். இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் உள்ளதெல்லாம் இல்லை, ஒரு நடிகனாக இருந்தது மாதிரி இல்லை. ஆனால் அதில் வார்த்தைகளில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து இதை ஒரு பொழுதுபோக்கான அரசியலை நினைக்கல, ஒரு தொழிலாகவும் நான் நினைக்கல, நான் ஒரு சேவையாக தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சேவை இந்த இதெல்லாம் வந்து உள்ளால மனசுலேருந்து வரணும். 2002 2003 நடந்த அந்த ஒரு ரெண்டுல ஏதோ ஒரு வருஷத்துல ஒரு பெரிய வெள்ளம் மழை வந்து கொட்டை கொட்டின்னு கட்டிச்சுது. அந்த நேரத்தில் வந்து இவங்களுடைய கல்யாண மண்டபம், சோபா கல்யாண மண்டபம், அதுக்கு பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட 2 மாசம்னு நினைக்கிறேன். அந்த வழியாக நான் போகும்போதெல்லாம் பார்த்துட்டு போவேன். அதில் தண்ணி கெட்டுப்படுச்சு. ஒரு 2 லாரி கிராவல் அடிச்சு போட்டு அந்த இன்னும் சொல்ல போனால் அதனோட தண்ணி தெரிச்சு இவங்க சோத்துல தான் அடிச்சுது. சோபா கல்யாண மண்டபத்தினுடைய வடக்கு சோறுல தான் அந்த தண்ணியெல்லாம் வந்து விழுந்துச்சு. அதுவே அது அசிங்கப்படுத்திட்டு இருந்துச்சு. அதுக்காக வேண்டி கூட அதில் 2 லாரி கிராவல் இவங்க அடிச்சு போடவே இல்லை, கடைசி வரைக்கும் பண்ணலை. அதை விட கொடுமை, இவங்க சாலி கிராமத்துல தான் அப்போ இருந்தார். சாலி கிராமத்துல ஒரு வீடு இவங்க அப்பா, ஒரு வீடு மகனுக்கு வீடு, 2 பேரும் அடுத்தடுத்த வீடு. இந்த 2 வீட்டுக்கும் வந்து இடையில தான் வந்து ரோட்ல வந்து பெரிய ஓட்டை, பெரிய அளவுல ஒரு கரண்டைக்கு மேல தண்ணி. ரொம்ப நாள் அதுல வந்து அந்த தண்ணிக்குள்ள இவர் கார்ல வந்து இவர் வீட்டுக்குள்ள போயிட்டு இருந்தார்.
அதில் ஒரு 2 லாரி கிராவல் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி தானே ஐயா கிடக்கு, நீங்கள் தானே வீட்டுக்கு அதை தாண்டி போகிறீங்க. அதில் ஒரு 2 லாரி கிராவல் மண்ணை அடிச்சு போட்டு எவ்வளோ ஆக போகுது? அன்னைக்குள்ள செலவுக்குன்னு ஒரு 1000 ரூபா கூட ஆயிருக்காது. அதை 2 லாரி நீங்கள் இந்த பக்கம் அந்த சோபா கல்யாண மண்டபத்தில் அங்கே மாட்டீங்களா, சாலி கிராமத்துலேயே பல இடங்கள்ல நீங்கள் வந்து ஒரு 10-20 லாரியில் அடிச்சு போட்டிங்கன்னா அது ஒரு நல்ல சேவையாக தான் இருந்திருக்கும். இப்போ சேவைங்கிறது உள் மனசுலேருந்து வரணுங்கிறதுனால சொன்னேன். அது இவங்களுக்கு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அப்படி இருந்துச்சுன்னா தான் நீங்கள் அள்ளி போட்டுருவீங்க. அதை பண்ணலை. சரி, இனிமேல் அரசியலுக்கு வந்த பிறகு சேவையாக கொஞ்சம் நேர்மையான இதில் இருக்கணும். அதே மாதிரி உங்கள் சம்பாதிச்சதுக்கு ஒழுங்காக வரி கட்டலை, அதனால தான் உங்கள் வீட்டில் ரைடு நடந்து எல்லாம் அள்ளிட்டு போனாங்க. இது உலகத்துக்கே தெரியும், நம்ம மூடி மறைக்கணும்னு ஒன்றும் இல்லை. அப்போ அதில் நேர்மைத்தன்மை வந்து அங்கே கேள்விக்குறியாகி போச்சுது, கிழிஞ்சு காற்றுல தொங்கிட்டு. அதெல்லாம் இனிமேலாவது கொஞ்சம் நேர்மையாக உண்மையாக தேசத்துக்கு விசுவாசமாக இந்த தமிழ்நாட்டில் தமிழகத்தில் பல அரசியல் கட்சி இருக்க மாதிரி இந்த தேச துரோகம் பிரிவினைவாதம் இதற்கெல்லாம் போகாமல் நம்ம நாடு நம்ம என்னைக்கு இருந்தாலும் இருக்குங்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா அதை நாங்கள் வரவேற்போம். கண்டிப்பாக எல்லாரும் வரவேற்பாங்க. அது ஒரு நல்ல இது. அப்புறம் இன்னொரு முக்கியமான இது என்னுடைய தனிப்பட்ட இதில் ரொம்ப நாளாகவே எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்குமான ஒரு இதுதான். இந்த அரசியலுக்கு வர்றது வரைக்கும் வந்து பையன் பொண்ணு எல்லாத்தையும் கொண்டு நாங்கள் லண்டனில் வச்சுருப்போம், லண்டனில் படிக்க வைப்போம், பொண்டாட்டி லண்டனில் தான் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் தமிழக மக்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து நாங்கள் தான் வந்து முதலமைச்சராக நாற்காலி ஒன்று நல்லது செய்வோங்கிறது வந்து ஏற்புடையதில்லை. பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாமே தமிழ்நாட்டில் வைங்க முத. இந்த லண்டனில் உட்கார்றது, லண்டனில் படிக்க வைக்கிறது போகிற கூட தமிழில் நீங்கள் தமிழ்நாட்டில் படிக்க வைக்க தான் சரின்னு சொல்லுவேன். ஏன்னா தமிழர்களை எல்லாரும் மக்கள் எந்த வாழ்க்கை வாழ்கிறாங்களோ அதுலேயும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வாழ வச்சிருக்கணும். வாழ்க்கை சரி, எல்லாம் படித்து முடிச்சுட்டாங்க வச்சுன்னு கொடுங்க. இப்போ வந்து பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் லண்டன்லேருந்து ஷிஃப்ட் பண்ணி சென்னை கொண்டு வாங்க, சென்னையில தான் இருக்கணும்னு சொல்லுங்க, சென்னையிலே வாழ்க்கையை நடத்துங்க. அதை விட்டுக்கிட்டு பொண்டாட்டி இருக்கிற இடம் லண்டன், அங்கே சர்ச்சை வந்து லண்டன், ஞானஸ்தானம் எடுத்த இடம் லண்டன், அப்புறம் படித்தது மற்ற காரியம் செய்ததெல்லாம் லண்டன், இதுதான் என்னுடைய வாரிசு, நான் வந்து இங்கே ஷூட்டிங் மட்டும் பண்ணுவேன், அப்புறம் அப்படி ஃப்ளைட்டில் ஏறி நான் அங்கே போய் பொண்டாட்டி பிள்ளைகள் கூட இருப்பேன், பழையபடி நான் ஷூட்டிங் வருவேன். இதுதான் கடந்த கால வரலாறு இவருக்கு. அதே மாதிரி நாங்கள் அரசியல் நாங்கள் எல்லாம் பண்ணுவேன், அப்புறம் வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி நான் நிறைய லண்டனுக்கு போயிடுவேன், பிள்ளை பொண்டாட்டி பிள்ளைகள் கூட நாங்கள் இருப்பேன். அப்புறம் இங்கே ஏதாவது தேவை, இங்கே ஒரு பொதுக்குழு செயற்குழு வச்சுருக்காங்கன்னா நான் அதுக்கு வருவேன், பழையபடி நான் அங்கே போயிடுவேன். இங்கே ஒரு பொதுக்கூட்டம் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு வருவேன், அப்புறம் நான் போயிடுவேன். இங்கே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க வேண்டியதுன்னா நான் வருவேன், அப்புறம் நான் போயிடுவேன். இந்த மாதிரி அரசியல் பண்ணாதுங்க, அது தப்பு. வாங்க, மக்களோடு மக்களாக இருங்க, மக்களுடைய பிரச்சனையை பாருங்க, அதுக்கு என்ன மாதிரி செய்தால் நல்லா இருக்கும்னு களத்தில் இறங்கி அரசியல் பண்ணுங்க. சீமான் அந்த வகையில இங்கே இருந்து பண்ணிட்டு கிடக்காரு. ஏதோ ஒரு குடிகாரனாக இருந்தாலும் அவர் கரெக்டாக செய்துட்டு கிடக்காரு, இந்த வகையிலலாம் செய்கிறாரு. ஆனால் அவரை மாதிரி நீங்களும் இந்த தேச துரோக கும்பல் கூட போய் டைப் பண்ணிட்டு அவங்க அவங்களோட தோளோடு தோள் சேர்த்தீங்கன்னா அது வந்து தப்புன்னு தான் சொல்லுவோம். நேர்மையான அரசியலை பண்ணுங்க, நல்ல அரசியல் பண்ணுங்க, மக்களுக்கான அரசியலை பண்ணுங்க, முன்னெடுங்க. அந்த பித்தலாட்டம் எத்துவாளித்தனமான அரசியல் வந்து நல்லதில்லை, ஏற்புடையதில்லை. நேர்மையாக வெளிப்படைத்தன்மையோடு அங்கே அரசியலை பண்ணுங்க. அப்படி அதை இல்லைன்னா கூட இன்னும் உருவாக்கிடுங்க, உருவாக்கிட்டு நேர்மையான அரசியலை முன்னெடுக்கணும். இனிமேலாவது ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் அதுக்கு வட்டி கரெக்டான வரியை கட்டணுங்கிற நோக்கத்துல அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க இருக்கணும். ஏன்னா வழி நடத்த போறீங்க, உங்களை பின்பற்றி மற்றவங்க வராங்க. நீங்க என்ன செய்றீங்களோ அதான் மற்றவங்க செய்வாங்க. உங்களை பின்பற்றி வரக்கூடியவங்க செய்வாங்க, உங்களை ஏற்றுக்கிட்ட தொண்டர்களை அதை தான் செய்வாங்க. அப்போ நீங்க முன்னோடியா இருக்கணும், ரோல் மாடலா இருக்கணும். அந்த ரோல் மாடல் அண்ணாமலை இருக்கார், அதை மாதிரி நீங்களும் இருங்க. இருந்து அரசியல் களத்துல வந்து நீங்க வந்து சாதிச்சு நல்லபடியா நீங்க வந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக அதை யாரும் மறக்க மாட்டாங்க. நல்லதையே நீங்க செய்யுங்க. நன்றி, வணக்கம்.